என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து ஒரு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வர சூழ்நிலையில் நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். உங்கள் ஆதரவை வந்து நிறைய தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆறாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இருபது லட்சம் பேர் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒருத்தர சொல்கிறேன், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு சவரன் நகை தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குது. நகைக்கடன் தள்ளுபடியில் ஒரு மைல்கல்லா என் அன்பு தமிழ் சொந்தங்கள் இருக்கிறத இருந்ததை என்னால் மறக்க முடியாது. மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டனில் கோர்ஸ் படிப்பு முடிச்சுட்டு இப்போ தமிழ்நாடு வந்திருக்கிறாரு. இப்போ அவர் ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு போட்டியெல்லாம் கிடையாது, திமுக அதிமுக அஞ்சு மூணு போட்டி நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. புரிஞ்சிடுச்சிங்களா? தவெக வந்துட்டாரு, நம்ம தளபதி அதான் விஜய் வந்துட்டாரு, நம்ம திமுக இருக்குது, அடுத்து அண்ணா திமுக இருக்குது, பாஜக இருக்குது. அது இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கிட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று சேர போறதா சொல்லியிருக்காங்க. பல தாக்குதலில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மிகப்பெரிய கொடி கட்டி பறக்க போகுது, சவாலாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. ஸோ எப்படி சவாலாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அரசும் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு மாதிரி ஒரு தேர்தல் வியூகத்தை அமைப்பாங்க, தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா கல்வி கடனை ரத்து பண்ணுவோம், சுய உதவி குழு கடனை ரத்து பண்ணுவோம், விவசாய கடனை ரத்து பண்ணுவோம், இன்னும் சொல்ல போனாக்கா நகை கடனை ரத்து பண்ணுவோம். ஓகே, இதெல்லாம் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்சிருந்தார். ஸோ அதை பின்பற்றி ஜெயலலிதா அம்மாவும் செஞ்சிருந்தாங்க. இப்போ இருக்க ஸ்டாலினும் செஞ்சார். ஆனால் சில பேருக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டுட்டாரு. அவர் தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கணும், கார் இருக்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து நகை தள்ளுபடி கிடைக்காது, உங்களுக்கு வந்து ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் வந்தால் நகைக்கடன் கிடைக்காது, மத்திய மாநில அரசு ஊழியர்களாக இருந்தாக்கா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது அப்படிலாம் சொல்லல. ஐயா, நாங்கள் ஆட்சிக்கு வரணும், வந்ததுக்கு அப்புறம் நகைக்கடன் தள்ளுபடி ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாற்பது கிராமுக்கு மேலே ஒரு கிராம் இருந்தாலும் தள்ளுபடி கிடைக்கல. என்ன சொல்ல போனாக்கா வாகனங்கள் இருந்தால் தள்ளுபடி கிடைக்கல, மத்திய மாநில அரசு ஊழியர்களோ பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாக்கா தள்ளுபடி கிடைக்கல. இன்னும் சொல்ல போனாக்கா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கல, சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கல. ஒன்றரை லட்சம் பேர் காத்துக்கிட்டு மேல்முறையீடு செஞ்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் சுவாகா எங்களுக்கு நகை தள்ளுபடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம டிடி சேனல் மூலமா தமிழக மக்களுக்கு சொல்றது என்ன தெரியுமா? மூணு சவரனுக்கு நகை உட்பட்டவங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி அதிமுகவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திமுக அரசு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம என்ன செய்யறோம்னு கேட்டா, வர மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஒரு மூணு பவுன் சவரன் நகையை பேங்க்ல வச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா சப்போஸ் வந்து மேபி அவங்க சொல்லலாம், அது வந்து ஸோ அந்த வியாபாரிகளுக்கு நம்ம வந்து நகை கடன் தள்ளுபடி பண்ணலாம், விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்ணலாம், ஏழைகளுக்கு தள்ளுபடி பண்ணலாம், நடுத்தர குடும்பத்துக்கு தள்ளுபடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மூணு பவுன் வந்து இப்போதைக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அடித்து சொல்லுவேன் நண்பர்களே. மூணு பவுண்டு பவுன் வந்து கேரண்டி கன்ஃபார்ம் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லுவேன். இருபது லட்சம் மக்கள் வந்து கூட்டுறவுத்துறைக்கு வந்து வங்கிக்கு வந்து இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்குது. இதன் அடிப்படையில் வந்து ஒவ்வொரு கூட்டுறவு வங்கிகள்லையும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், மத்திய கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு மெம்பர்ஸ் ஆகி ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்க. ஏன் கலைஞர் மகளிர் தொகை வந்ததுக்கு அப்புறமே வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபது லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து மெம்பர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. கூட்டுறவுத்துறை வங்கி வங்கிகள் மூலமாக, ரேஷன் கடை மூலமாக அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் பொதுத்துறை வங்கி ஐஓபியாக இருக்கட்டும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்காக இருக்கட்டும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், அவங்களுக்கும் ஒரு சில பேருக்கு வந்து ஆட் ஆகிருக்குது. ஸோ எனிவே ஃபஸ்ட்டு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அப்படிங்கிறத யாரும் மறந்துட முடியாது. ஸோ தமிழ் நம்ம சொந்தங்களே, விவசாயிகளே, நீங்கள் தமிழ் நெஞ்சங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வே வேண்டுகோள் அப்படி தான் நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துலேருந்து நீங்கள் நகை கடன் வச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டசபை நடக்கும் போது உங்களுக்கு தேர்தல் நடக்கும்போது உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்து வரக்கூடிய வருஷத்துலேயே வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரதுனால திமுகவுடைய பிரமுகர்கள்லாம் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நாங்கள் ஜெயிச்சு வந்துருவோம், நாங்கள் ஜெயிச்சு வந்து பாடுபட்டோம்னா திமுகவுடைய சட்டசபை தேர்தலுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ வரிஞ்சு கட்டிக்கிட்டு ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கு வந்து பொங்கல் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்க போது மைல்கல் பிள்ளையார் சுழியும்போம்ல, அதே மாதிரி இந்த பிள்ளை இந்த பொங்கலுக்கே வந்து அவங்க எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். உள்ளாட்சி தேர்தலில் ஒரு வெற்றி கிடைச்சிச்சுனாக்கா மா மாநில தேர்தல் சட்டசபை தேர்தலில் கிங் ஆஃப் the person முதலமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். யாருன்னு பார்த்துடலாமா? அண்ணாமலையா, தவெகவுடைய விஜயகாந்தா, தளபதி ஸ்டாலினா, இல்லைன்னு சொன்னாக்கா விஜயகாந்தோட பிரேமலதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா, இல்லை டாக்டர் ராமதாஸா, யாருன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மக்களுக்கு செய்ய வேண்டிய இந்த திட்டங்கள் எல்லாம் கரெக்டாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக, தமிழக நெஞ்சங்களின் சார்பாக, ஓட்டர் அதாவது வாக்குரிமை செய்ய செலுத்தக்கூடிய அத்தனை பேர் சார்பாகவும் தமிழக அரசுக்கு சொல் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சிருங்க. அதில் வந்து ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து ஒதுக்கி ஓரங்கட்டுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வந்து ஏதோ ஒரு கண்டிஷனை சொல்லிட்டு ஓரங்கட்டுறதை தயவு செய்து நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக அறுபத்தி ஒன்பது லட்சம் வியாபாரிகள், டிடி சேனல் சொந்தங்கள், இன்னும் சொல்ல நகைக்கடன் வச்சுட்டு மேல்முறையீடு செஞ்சவங்க, மைவத்திரியில் ஆட் பார்த்து சம்பாதிக்கிற அந்த நெஞ்சங்கள் எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அப்படிங்கக்கூடிய, நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த கம் நண்பர்களை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் ஆயிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த வீடியோவை தமிழக அரசுடைய அவருடைய செல்லுக்கு நான் அனுப்ப போகிறேன். செல்லுக்குன்னு சொன்னால் அந்த குரூப் ஆஃப் அந்த டீம் உட்காந்துருப்பாங்க, அவங்களுடைய இலவச செல்லுக்கு நான் அனுப்ப போகிறேன். உங்களுடைய ஆதரவோட, உங்களுடைய சப்போர்ட்டோட, உங்கள் கமெண்ட்ஸோட. நன்றி.